டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பாக இருப்பது வருவாய் கோட்டாட்சியர், அதாவது ஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதாவது வருவாய் கோட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய பதவி. நண்பர்களே, இந்த பதவியை பற்றிய முழுமையான விளக்கத்தை இப்போது நாம் பார்க்கலாம். ஏற்கனவே நாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பற்றிய விவரங்களையும் டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் போன்ற பதவிகளின் முக்கியத்துவத்தையும் பார்த்திருக்கிறோம். நண்பர்களே, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் வருவாய் கோட்டாட்சியர் பற்றிய விளக்கங்களை பார்க்கலாம். அதாவது ஒரு மாவட்டத்தின் மூன்றாவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி நண்பர்களே, அதாவது ஒரு மாவட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவி என்று சொன்னால் அது மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவி. அதற்கு அடுத்த நிலையில் உள்ளது டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் என்ற பதவி, அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவி. அதற்கடுத்து மூன்றாக மூன்றாவதாக இருக்கக்கூடிய பதவிதான் வருவாய் கோட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய ரெவென்யூ டிவிஷனல் ஆர்டிஓ என்ற பதவியாகும். நண்பர்களே, இவற்றை பற்றிய விவரங்களை இப்போது நாம் பார்க்கலாம். அதாவது மாணவர்களுக்கு ஒரு சிறிய புரிதலை இப்போது சொல்ல நினைக்கிறேன். அதாவது ஆர்டிஓ வேறு நண்பர்களே, டிஆர்ஓ என்பது வேறு, இரண்டும் ஒன்று கிடையாது நண்பர்களே, குழம்பிக் கொள்ள வேண்டாம். ஆர்டிஓ என்பது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதாவது வருவாய் கோட்டாட்சியர் என்பதுதான் ஆர்டிஓ. அதற்கடுத்து டிஆர்ஓ என்பது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் நண்பர்களே, மாவட்ட வருவாய் அதிகாரி. அதாவது டிஆர்ஓ என்பது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ அதிகாரி, ஆர்டிஓ என்பது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர். அதாவது இரண்டும் வேறு வேறு நண்பர்களே, குழம்பிக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எளிதில் ஞாபகம் வைத்து கொள்ள கொள்வதற்காக ஒரு சிறிய விளக்கத்தை இப்போது நான் சொல்லுகிறேன். ஆர்டிஓ என்பது நண்பர்களே ஜூனியர் ஸ்டூடெண்ட் போன்றது, அதாவது இளநிலை மாணவர்களை போன்றது நண்பர்களே. டிஆர்ஓ என்பது சீனியர் ஸ்டூடெண்ட் போன்றது நண்பர்களே, அதாவது முதுநிலை மாணவர்களை போன்றது, அதாவது மூத்த மாணவர்களை போன்றது. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆர்டிஓ என்பது இளநிலை பதவி நண்பர்களே. இதில் பணிபுரிந்த பிறகுதான் உங்களுக்கு டிஆர்ஓ பதவி வழங்கப்படும். அதாவது முதலில் இருப்பது ஆர்டிஓ, அதற்கடுத்து பதவி உயர்வு தான் நண்பர்களே டிஆர்ஓ. இந்த விவரங்களை புரிந்து கொள்ளுங்கள், இரண்டும் ஒன்று கிடையாது, தனித்தனியானது நண்பர்களே. சரி, இப்போது நாம் வருவாய் கோட்டாட்சியர் பற்றிய விளக்கங்களை இப்போது பார்க்கலாம்.
Revenue Divisional Officer என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தின் வருவாய் கோட்டாட்சியர் என்பது மூன்றாவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. இந்த பதவியை இரண்டு வழிமுறைகளில் பெற முடியும் நண்பர்களே. அதை பற்றிய விளக்கங்களை பார்க்கலாம். ஒன்று, பதவி உயர்வு மூலம் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பதவியை பெறலாம், அல்லது நேரடி தேர்வின் மூலமும் இந்த பதவி வருவாய் கோட்டாட்சியர் பதவியை பெற முடியும் நண்பர்களே. அதாவது டிஎன்பிசியால் நடத்தப்படுகிற குரூப் ஒன் தேர்வில் தேர்ச்சி பெற்று நீங்கள் டெபுட்டி கலெக்டராக, துணை ஆட்சியராக பணி நியமனம் பெறும்போது இந்த பதவியை நீங்கள் அடைய முடியும் நண்பர்களே. அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு மூலம் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பதவியை அடைய முடியும் நண்பர்களே. அதை பற்றிய விவரங்களை இப்போது பார்க்கலாம். ஒருவர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்கள் எடுத்தால் டெபுட்டி கலெக்டர் என்ற பதவி கிடைக்கும் நண்பர்களே. அதாவது துணை ஆட்சியர் என்ற பதவி கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் போது முதலில் ஒரு ஆறு மாத காலத்திற்கு பவானி சாகரில் உள்ள பயிற்சி மையத்தில் உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அதன் பிறகு ஒரு மூன்று மாத காலம் சென்னை தலைமைச் செயலகத்தில் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் நண்பர்களே. அதுபோக மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றங்களிலும் அல்லது சென்னை உயர்நீதிமன்றங்களிலும் மூன்று மாத காலம் உங்களுக்கு பணி பயிற்சி வழங்கப்படும். ஏனென்றால் ஒரு துணை கலெக்டரானவர் குற்றவியல் வழக்குகளையும் விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வருகிற போது அவர்களுக்கு குற்றவியல் சார்ந்த சட்டங்கள் மற்றும் விவரங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இவர்களுக்கு மாவட்ட நீதிமன்றங்களிலும் அல்லது உயர்நீதிமன்றத்திலும் பணியிட பயிற்சி வழங்கப்படுகிறது நண்பர்களே. இப்படியாக அனைத்து பயிற்சிகளையும் முடித்த பிறகு ஏறக்குறைய உங்களுக்கு இரண்டு வருட காலம் இந்த பயிற்சிக்கு எடுத்துக்கொள்ளும் நண்பர்களே. அதன் பிறகு நீங்கள் வருவாய் கோட்டாட்சியராக பணியில் அமர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு டெபுட்டி கலெக்டராக பணி நியமனம் பெற்ற பிறகு இரண்டு ஆண்டு காலத்துக்கு நீங்கள் பயிற்சியை முடித்த பிறகு உங்களுக்கு மாவட்டத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் என்ற பொறுப்பில் நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். இந்த வருவாய் கோட்டமானது ஒவ்வொரு மாட்ட மாவட்டத்திற்கும் வேறுபடும் நண்பர்களே. அதாவது பெரிய மாவட்டங்களாக இருந்தால் ஐந்து அல்லது ஆறு வருவாய் கோட்டங்கள் இருக்கும். அந்த வருவாய் கோட்டங்களுக்கு தலைவராக நீங்கள் இருப்பீர்கள் நண்பர்களே. அதாவது துணை ஆட்சியர்கள் வருவாய் கோட்டாட்சியராக செயல்படுவீர்கள். சிறிய மாவட்டங்களாக இருக்கும்போது இரண்டு அல்லது மூன்று வருவாய் கோட்டங்கள் மட்டுமே இருக்கும். அதன் தலைவராக நீங்கள் செயல்படுவீர்கள் நண்பர்களே.
வருவாய் கோட்டாட்சியராக நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் அதற்கடுத்து மாவட்டத்தின் இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக டிஆர்ஓ என்ற பதவியை அடையலாம் நண்பர்களே. அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவியை நீங்கள் அடைய முடியும். அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியிலிருந்து நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு பெற முடியும் நண்பர்களே. அதற்கடுத்து இது நேரடி குரூப் ஒன் தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்றால் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர் என்ற பதவியை அடைவதற்கான வழிமுறை. அதற்கடுத்து இன்னொரு வழிமுறை உள்ளது நண்பர்களே. பதவி உயர்வு மூலமும் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பதவியை அடைய முடியும். அதை பற்றிய விளக்கங்களை இப்போது பார்க்கலாம். நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று ரெவென்யூ துறையில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக, அதாவது வருவாய்த்துறையில் இளநிலை உதவியாளராக தேர்ந்தெடுக்க வேண்டும் நண்பர்களே. அதாவது குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பணி நியமனம் பெறும்போது உங்களுக்கு படிப்படியாக பதவி உயர்வு கிடைத்து நீங்கள் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பதவியை அடைய முடியும். அது எப்படி என்று இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் முதலில் குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வருவாய்த்துறையில் சேரும்போது சில ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவி உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. இந்த ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவி ஏற்கனவே இருந்தது. தற்போது தமிழ்நாடு அரசாங்கத்தால் இந்த பதவியின் பெயரானது மாற்றி இருக்கிறார்கள் நண்பர்களே. அதாவது சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவியை சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்று மாற்றி இருக்கிறார்கள். இதன் பிறகு நீங்கள் இந்த பணி இந்த பயிற்சிக்கு செல்லும்போது உங்களுக்கு சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவி தான் கொடுப்பார்கள் நண்பர்களே. அதாவது இன்னும் விவரமாக சொல்ல வேண்டுமானால், தற்போது நடைபெற்ற குரூப் டூ ஏ தேர்வில் தேர்ச்சி பெற்று நீங்கள் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற துறையை எடுக்கும்போது உங்களுக்கு சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவி கொடுப்பார்கள் நண்பர்களே. அதன் பிறகு நீங்கள் சில ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு ஆர்ஐயாக பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், வருவாய் ஆய்வாளராக பதவி உயர்வு கிடைக்கும். அதில் சில ஆண்டுகள் பணியிட பயிற்சிக்கு பிறகு நீங்கள் டிடி என்று சொல்லக்கூடிய டெபுட்டி தாசில்தாராக, அதாவது உதவி வட்டாட்சியராக பணி நியமனம் பெறுவீர்கள் நண்பர்களே. அதுபோக சில ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு நேரடியாக தாசில்தார் என்ற பதவி உயர்வு கொடுப்பார்கள் நண்பர்களே. அதாவது வட்டாட்சியர் என்ற பதவி உயர்வு கிடைக்கும். இந்த வட்டாட்சியர் என்ற பதவியானது சமுதாயத்தில் ஒரு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய ஒரு பதவி நண்பர்களே. போக்குவரத்துக்கு உங்களுக்கு கார் கொடுப்பார்கள், கிரீன் இங்கில் சைன் பண்ண முடியும். ஒரு கெசட்டர் ஆஃபீஸருக்கு இணையான ஒரு பதவி நண்பர்களே. இதில் சில ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு டெபுட்டி கலெக்டர் என்று சொல்லக்கூடிய துணை ஆட்சியர் பதவி கிடைக்கும் நண்பர்களே. இது பதவி உயர்வு மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நேரடியாக குரூப் ஒன் தேர்வு எழுதி டெபுட்டி கலெக்டராக வருகிற அந்த பதவியானது உங்களுக்கு இந்த வழிமுறையின் மூலம் கிடைத்துவிடும் நண்பர்களே. அதன் பிறகு சில ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீர்களானால் டெபுட்டி கலெக்டர் என்ற பதவியானது வருவாய் கோட்டாட்சியராக பணியில் அமர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதன் பிறகு நீங்கள் டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலராக பதவி உயர்வு பெற முடியும். அதில் சில ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு பெற்றுவிடுவீர்கள் நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தின் ஆட்சி அதிகாரியாக நீங்கள் பணி உயர்வு பெற முடியும் நண்பர்களே. அதாவது வருவாய் கோட்டாட்சியரை பற்றிய விவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த பதவியை எப்படி அடைய முடியும் என்பதற்கான விவரங்களையும் இப்போது சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே. அதாவது வருவாய் கோட்டாட்சியர் ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் பதவி இரண்டு வழிமுறைகளில் அடையலாம். ஒன்று, நேரடியாக குரூப் ஒன் தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்று துணை கலெக்டராக வருகிறவர்களுக்கு இந்த பதவி கிடைக்கும். அதற்கடுத்து குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக, அதாவது இளநிலை உதவியாளராக பணி நியமனம் பெறுகிறவர்கள் படிப்படியாக பதவி உயர்வு மூலம் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பதவி அடைய முடியும் நண்பர்களே. இது ஒரு டெபுட்டி கலெக்டருக்கு இணையான பதவி நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள வருவாய் கோட்டங்களுக்கு நீங்கள் தான் அதிகாரியாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழ் நிறைய அதிகாரிகள் இருப்பார்கள். உங்களுக்கு கீழ் தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ போன்ற நிறைய அதிகாரிகள் உங்களுக்கு கீழ் இருப்பார்கள் நண்பர்களே. நீங்கள் தான் அவர்களை அவர்களுக்கு தேவையான பணியிட பயிற்சிகளை வழங்கக்கூடியது மற்றும் பணி விவரங்களை அலாட் செய்யக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். அதுபோக வருவாய் கோட்டங்களில் உள்ள நிர்வாக பொறுப்புகளையும் பணிகளையும் கவனிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு உண்டு நண்பர்களே. அதாவது மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு வருவாய் கோட்டத்திற்கும் நீங்கள் தான் ஆட்சியாளர், அதாவது வருவாய் கோட்டாட்சியராக பணியில் இருப்பீர்கள். அதற்கடுத்து வருவாய் கோட்டாட்சியரின் பற்றிய முக்கியமான சில பணிகளை பார்க்கலாம் நண்பர்களே. இவர்கள் ஏற்கனவே சொன்னது போலதான் தமிழ்நாடு அரசால் நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்று இந்த பதவியை அடைய முடியும். அதற்கடுத்து குரூப் ஃபோர் தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டும் இந்த பதவியை அடைய முடியும். அதுபோக நிர்வாக வசதிக்காக ஒவ்வொரு மாவட்டமும் பல வருவாய் கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருவாய் கோட்டங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு டெபுட்டி கலெக்டர் என்று சொல்லக்கூடிய வருவாய் அதிகாரி தலைவராக செயல்படுவார் நண்பர்களே. அதாவது தலைமை அதிகாரியாக இருப்பார்கள். அதற்கடுத்து மாவட்டத்தில் வருவாய் கோட்ட அளவில், அதாவது உங்கள் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெறுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை விசாரிப்பது இவர்களுடைய கடமையாகும் நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தில் நான்கு அல்லது ஐந்து வருவாய் கோட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு வருவாய் கோட்டத்துக்கும் குறிப்பிட்ட எல்லைகள் பிரிக்கப்பட்டிருக்கும் நண்பர்களே. அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் நீங்கள் தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரியாக இருப்பீர்கள். அதற்கடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களுக்கு அறிவுறுத்துவ அறிவுறுத்தக்கூடிய அனைத்து பணிகளையும் பொறுப்புகளையும் உங்களுக்கு கீழ் உள்ள அதிகாரிகளிடம் கட்டளையிட்டு அவற்றை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது நண்பர்களே. அதாவது ஒரு மாநில அரசாங்கத்தால் செயல்படுத்துகிற நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் செயல்படுத்துவார்கள். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களுக்கு கீழ் உள்ள வருவாய் கோட்டத்திற்கு உத்தரவிடுவார்கள் நண்பர்களே. அதாவது ஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர்களுக்கு உத்தரவிடுவார்கள். அதாவது உங்களுக்கு உத்தரவிடப்படும். நீங்கள் உங்களுக்கு கீழ் உள்ள அதிகாரிகள், அதாவது தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ போன்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அந்த நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி நடைமுறைப்படுத்த கட்டளையிட வேண்டும் நண்பர்களே. இப்படியாக ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவரிடமிருந்து வரும் உத்தரவுகளையும் பணிகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய பொறுப்புக்கு கடமைப்பட்டிருப்பீர்கள். அதற்கடுத்து சில குற்றவியல் வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகளிலும், அதாவது உங்கள் எல்லைக்கு உட்பட்ட, அதாவது உங்கள் வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏதேனும் குற்றவியல் வழக்குகள், அதாவது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் சந்தேகத்துக்கு இடமான மரணங்கள் போன்ற குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்படும் நண்பர்களே. அதாவது தற்கொலை செய்து கொள்ளுதல் போன்ற குற்றவியல் வழக்குகள் சந்தேகத்துக்கு இடமான முறையில் யாரேனும் மரணமடைந்தால் அவற்றை விசாரிக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்படும் நண்பர்களே. அதற்காக தான் உங்களுக்கு டெபுட்டி கலெக்டராக தேர்ந்தெடுக்கப்படும் போது உங்களுக்கு மாவட்ட நீதிமன்றங்களில் பணியிடை பயிற்சி வழங்கப்படுகிறது. எனவே ஏனென்றால் நீங்கள் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் போது நீதிமன்றத்தில் என்னென்ன சட்டத்திட்டங்கள் உள்ளது, என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டுமே நீங்கள் உங்கள் வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட குற்றவியல் விசா வழக்குகளை விசாரிக்க முடியும் என்பதற்காக உங்கள் ஆரம் உங்களுக்கு ஆரம்பத்திலே இந்த மாவட்ட நீதிமன்றம் அல்லது சென்னை உயர்நீதிமன்றம் போன்ற நீதிமன்றங்களில் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது நண்பர்களே.
இப்படியாக அனைத்து பயிற்சிகளையும் முடித்து நீங்கள் ஒரு டெபுட்டி கலெக்டராக பணி நியமனம் பெறும்போது உங்களுக்கு வருவாய் கோட்டத்தினுடைய அதிகாரியாக பணி நியமனம் பெறுவீர்கள் நண்பர்களே. அதாவது Revenue Divisional Officer என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியராக பணியில் அமர்த்தப்படுவீர்கள். இந்த பதவியில் மேற்சொன்ன விவரங்களையும் பணிகளையும் நீங்கள் புரிய வேண்டியிருக்கும். இதற்கடுத்து நீங்கள் ஒரு டிஆர்ஓவாக பதவி உயர்வு பெற்று அதற்கடுத்து ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு பெறலாம் நண்பர்களே. எனவே மாணவர்கள் நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி படியுங்கள். நீங்களும் ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக முடியும் நண்பர்களே. இனி அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் அடுத்தடுத்த முக்கியமான பதவிகளையும் விவரங்களையும் பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரியாக வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.